அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் அறுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளை எட்டியிருக்கிறது. இதிலும் ஒரு எட்டு தாக்குதலை நேற்று போராளிகள் குழு மிக வீரியமாக தாக்கியிருக்கிறார்கள். ஒரு முந்நூற்றி அறுபத்தி நாலு ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் மொத்த காசாவுமே. அது அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு நாளாக மிகப்பெரியதொரு வல்லரசு இன்னொரு வல்லரசோட உதவியோடு ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சிருந்தா கூட ரெண்டு தடவை காசாவை வெட்டி கொண்டு இருக்க முடியும். இந்த உண்மைகளை எட்டி பாராமல் சிலர் இன்னும் இஸ்ரேலிய இராணுவம் இன்னும் அங்கே கிழித்து கொண்டு இருப்பதாக பேசுகிறார்கள். இஸ்ரேலிய இராணுவம் கிழித்து கொண்டதெல்லாம் இதுவரைக்கும் ஒரு ஆயிரம் பேரை உணவு தாரன்னு சாவடிச்சிருக்காங்க. நேற்று ஒரு நூறு டாக்டர்ஸ் கையெழுத்து போட்டு பட்டினி சாவு எங்கும் பரவலாக இருக்கிறது, உடனேயே காசாவே ஒரு ஸ்டார்வேஷன் பூமி, அதாவது பட்டினியால் வாடும் பூமி என அறிவிக்க வேண்டும், ஏன் ஐக்கிய நாடுகள் சபை இன்னும் அதை அறிவிக்காமல் இருக்கிறது என கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நேற்றும் ஏழு பேர் மால் நியூட்ரிஷன் உணவு பற்றாக்குறை இவற்றால் இறந்திருக்கிறார்கள். ஆனால் அல் ஜசீராவை சார்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் மிகப்பெரியதொரு சாதனை செய்திருக்கிறார். அவருடைய பெயர் அனஸ் அல் ஷரீஃப் என்பவர். இவர் காசாவில் எங்கெங்கெல்லாம் மக்கள் பட்டினியால் வாடுகிறார்களோ, எங்கெல்லாம் குழந்தைகள் ஆஸ்பத்திரியில் மால் நியூட்ரிஷனால் கஷ்டப்படுகிறதோ, இதையெல்லாம் தொடர்ந்து எடுத்து அரபு மீடியாக்களுக்கு, குறிப்பாக ஜோர்டானில் உள்ள மீடியாக்களுக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள அரபு மீடியாக்கள் எல்லாவற்றுக்கும் கொடுத்திருக்கிறார். அவரை கொன்று விடுவேன் என்று இஸ்ரேல் மிரட்டி இருக்கிறது. இவற்றினெல்லாம் பயனாக நேற்று ஜோர்டானிலிருந்து முப்பத்தாறு ட்ரக்கு அத்தனையும் ரொட்டி செய்கிற மாவு நார்தன் காசா வரைக்கும் போயிருக்கிறது. அதுதான் ஆச்சரியமாக இருக்கிறது. சிக்கின் என்ற நுழைவாயில் வழியாக அவை வந்ததாக ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மட்டும் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கு. இதில் பெருமளவில் அந்த மக்களுடைய பட்டினி தீரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தனையும் மிகப்பெரிய அளவில் உள்ள ஃப்ளோர் என்று சொல்லக்கூடிய மாவு, இதுதான் அங்கு உள்ள ஸ்டேப்பிள் ஃபுட் என்று சொல்லக்கூடிய பிரதான உணவு. பேக்கரிகளெல்லாம் சில திறந்திருக்கிறது என்றும் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் சொல்லுகிறது. இதில் வேற என்ன பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், இதை நமது பாப்புலர் மீடியாக்கள் எதுவும் போடவில்லை, கிராஸ் செக் பண்ணவும் வழி இல்லாமல் இருந்தது. ஆனால் அதனுடைய பாதை, அந்த ட்ரக் உள்ளே போகிறது எல்லாத்தையுமே ஹிந்துஸ்தான் டைம்ஸ் வந்து வீடியோ மூலம் வெளியிட்டிருக்கிறது. ஆனால் நார்தன் காசாவுக்கும் உணவு போயிருக்கு. அதனால் இனி இதே நிலை தொடருமே என்று சொன்னால், நேற்று ஒரு ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு டன்னு உணவுப் பொருளை யுஏஇ அனுப்பியதாக கூறினோம். அவை வந்து சேர்ந்த தகவலை யாரும் வெளியிடவில்லை இதுவரைக்கும். அதுவும் சேர்ந்தால் அந்த மக்களுடைய பட்டினி ஒரு பெரிய அளவில் நீங்கும் என எதிர்பார்ப்போம். அடுத்தது அல்காசம் பிரிகேட்ஸ் ரஃபால இப்போ என்னாச்சுன்னா, கான் யூனிஸில் தான் எல்லா கைதிகளை வைத்திருக்கிறார்கள் என்று எண்ணி அங்கே இருந்தார்கள். அங்கே ஒன்றும் செய்ய முடியலை. அங்கே சாதிக்க முடிந்ததெல்லாம் ரெண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அல்காசம் பிரிகேட்ஸால். நிறைய பேரை சகிதாக்கி விழுந்து விழுந்து பிடிச்சி ரெண்டு பேரை கொண்டு போயிட்டானுங்கிற தகவல் அவர்களுக்கு ஹமாஸை பொறுத்தவரையில் மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகிறது. கா இப்போ ரஃபாக்கு கொண்டு போயிட்டாங்க எல்லாரையும் சொல்லி இஸ்ரேல் வந்து ரஃபாவை குறிவைத்து தாக்குகிறது. அதில் அல்காசம் பிரிகேட்ஸ் நேற்று ரஃபாவில் நான்கு தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். அதில் அறுபத்தி மூன்று பேர் காயம்பட்டு இருக்கு காயம்பட்டும் இறந்தும் இருக்கிறார்கள். ஆனால் இருபத்தி நாலு பேர் இறந்ததை நாங்கள் அறிவோம் என அல்காசம் அறிவித்திருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் வந்து காயம்பட்டவர்களை இறந்தவர்களை மீட்டு சென்றிருக்கிறது. அடுத்தது சேனஸ்ட் இன்ஜினியரிங் ஃபோர்ஸில் ஒரு சின்ன குரூப் மட்டும் பாக்கி. இவங்க சுஜாவில் அடி வாங்கிட்டு பெய்த் ஹானூனில் அடி வாங்கிட்டு அடுத்தால கான்யூன்ஸில் இருந்து முத்தாக அழிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி வந்தது. தொண்ணூறு சதவீதம் என்று நாம் அதை சொன்னோம். அவர்களுடைய வெஹிக்கிள் ஒன்று நேற்று மெர்காவா சவுகா முனிசிபாலிட்டி ஏரியாவில் வைத்து அடிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஈஸ்ட் ஆஃப் ரஃபா சிட்டி தான். ரஃபாவில் கிழக்கு பகுதி அங்கே வைத்து அவை அழிக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்தது நார்தன் கான் யூனுஸ் இல்லை கான் யூனுஸினுடைய தெற்கு பகுதியில் வந்த இஸ்ரேலினுடைய ஆர்ம்டு பர்சனல் கேரியர் ஒன்று அழிக்கப்பட்டு இருக்கிறது. அதில் இருபத்தெட்டு இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்தும் காயப்பட்டும் இருக்கிறார்கள். இது சத்தால் ஏரியாவில் நடந்தது. நாங்கள் எ பேரல் ஆஃப் ராக்கெட்ஸை அதில் பயன்படுத்தினோம் என்று அறிக்கை என்று அல் ஹமாஸ் அறிக்கை விட்டிருக்கிறது. அடுத்தது மெர்காவா டேங்க் ஒன்று காசா சிட்டி காசா சிட்டிக்குள்ளால மெர்காவா டேங்க் ஒன்று அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நே இப்படி நேற்று ஏழு பெரிய தாக்குதல்கள், நாலு சிறிய தாக்குதல்களையும் போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். இதனால் பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலுடைய உண்மையான தெளிவான அழிவுகள் மூன்று விதத்தில் வந்திருக்கிறது. ஒன்று ஈரானுடைய பயங்கரமான தாக்குதல், அடுத்தது ஹூத்திஸுடைய தாக்குதல், அடுத்தால காசா ஏரியாவில் அவர்கள் வாங்குகின்ற அடி, இவை எல்லாம் சேர்ந்து இஸ்ரேலை நிலைகளை வைத்திருக்கிறது. இப்படியே நத்தியானு கையில் இருந்தால் அந்த இஸ்ரேல் அழிக்கப்பட்டு விடும் என்று அவர் மீது ஒரு கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கிறது. அந்த கொலைவெறி தாக்குதலுக்கு காரணம்னு ஒரு கூட்டத்தையும் அதன் தலைவியாக செயல்பட்ட ஒரு பெண்ணையும் கைது செய்து இருக்கிறார்கள். ஆனால் நத்தியானுவுக்கு எதிராக நடக்கின்ற இந்த அசாசினேஷன் பிட் என்று சொல்லக்கூடிய கொலைவெறி தாக்குதல் இஸ்ரேலிய மீடியாக்களில் பெரிய வரவேற்பை பெறவில்லை. அது எதை காட்டுகிறது என்று சொன்னால், நெதன்யாகு ஒரு ஹீரோ ஆகிறதுக்காக இப்படி ஒரு செய்தியை மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பார் என்று பல ஊடகங்கள் கருத்து தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு வெளியே உள்ள ஊடகங்கள், இஸ்ரேலில் உள்ள ஊடகங்கள் அதை சொன்னால் அவர்களை பிடித்து உடனேயே ஜெயிலில் போட்டு விடுவார்கள். அதன் பிறகு நேற்று காசாவில் கானியூன் டெல்லல் ஹவா பகுதியில் அல் வாலா அல் ஜாபிரி ஜாபர் என்ற ஒரு சகோதரி ஜேர்னலிஸ்டை கொலை செய்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் ஒன்பது பெண் பத்திரிகையாளர்கள் காசாவில் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அவ்வளோ பேருமே annexed with Al Jazeera. Al Jazeera நாம் ஏற்கனவே அதனுடைய தொண்டு பற்றி பேசியிருக்கிறோம், அதனுடைய நிர்வாகம் பற்றியும் பேசியிருக்கிறோம் நமது காணொலிகளில். அவர்கள் பல சஹீதுகளை தந்து தான் இந்த தகவல்களை திரட்டி நமக்கு தருகிறார்கள். நேற்று இறந்ததோடு இரநூத்தி முப்பது பேர் ஷஹீதாகியிருக்கிறார்கள். இதில் வாலா அல் ஜா ஜாபரியோட அவருடைய குழந்தையும் குழந்தைகளும் கணவனும் சேர்த்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய வீடு முற்றாக அழிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தால மேற்கரைக்கு வந்தால் மேற்கரையில் ஒரு சட்டத்தை ஏற்றிருக்கிறது இஸ்ரேல். அது என்னவென்று சொன்னால், அந்த சட்டம் இஸ்ரேலுக்கு சொந்தமாகிவிடும் இனி வெஸ்ட் பேங்க் என்பதாகும். அதை ஜோர்டானு கையில் இருந்த வெஸ்ட் பேங்கை ஆக்குப்பைடுன்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதை இப்போ இஸ்ரேல் ஒரு சட்டத்தின் மூலம் நான் இம்ப்ளிமெண்டபிள்னு சொல்லுது. அதை செயல்படுத்தாத ஆனால் ஒரு சட்டம் மேற்கரை நமக்கு சொந்தம். ஏன்னா காசா கையை விட்டு போயிட்டு கோலான் ஹைட்ஸும் இப்போ ஜூலானி எதிராக மாறிட்டார் இஸ்ரேலுக்கு. அதனால் கோலான் ஹைட்ஸும் மிஞ்சுமா என்பது சந்தேகம். அதனால் இப்போ மேற்கரையை கையகப்படுத்தும் சட்டம் ஒன்றை ஏற்றியிருக்கிறார்கள். இந்த சட்டத்தை கண்டு ஒன்றும் பெருசாக இது பண்ணுறது இல்லை. போராளிகள் குழு எல்லாமே நேற்று இதனை கண்டித்திருக்கிறார்கள். இது ஓப்பன் டிக்ளரேஷன் ஆஃப் ஜிஹாத், ஜிஹாதுக்கான பகிரங்கமான அறிவிப்பு என்று ஃபத்தாவில் உள்ள ஒரு கூட்டம் அறிவித்திருக்கிறது. இனிமே ஃபத்தா பாலஸ்தீன் அத்தாரிட்டி வந்து அங்கே இஸ்ரேலுக்கு உதவி செய்யுமா என்பது சம்ப சந்தேகம். ஆனால் அதிலிருந்து ஒரு பெருங்கூட்டம் பிரிந்து வந்தது. ஏற்கனவே வந்து விட்டது ஒரு கூட்டம். அந்த கூட்டமும் நேற்று நாங்கள் இனி நேரடியாக இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது ஒரு கூட்டம் பிரிந்திருக்கிறது. இவர்களும் நாங்கள் இஸ்ரேலை தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இனி இஸ்ரேலினுடைய ஆதிக்கத்தின் கீழ் நாங்கள் மேற்கரையை விட்டு வைக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். போராளிகளை பொறுத்த வரைக்கும் நேற்று பன்னெண்டு தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். அடுத்தது பெய்த் ஹானூன் பகுதியிலும் இதே மாதிரி ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள். இப்போ இந்த ஜோர்டானில் இருந்த உணவுப் பொருள் அனுப்பிய அந்த ஹாஷ்மைட் இன்டர்நே ஹாஷ்மைட் குரூப் வந்து அது வந்து ஒரு சோஷியல் சர்வீஸ் குரூப்பு. அந்த Hashemite group, Hashemite centre of Jordan வந்து நாங்கள் இதே போன்ற உதவிகளை தொடர்ந்து செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பட்டினி சாவுகள் கொஞ்சம் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பாஸ் பண்ணிக்கா. அடுத்து ஈரானுக்கு வருவோம். ஈரான் நேற்று ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறது. யார் எங்களை தாக்கினாலும் அதை பற்றி கவலை இல்லை, நாங்கள் என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராமை, யுரேனியம் செறிவூட்டுதலை நாங்கள் தொடர்ந்து கொண்டே இருப்போம் என்று சொல்லியிருக்கிறது. இதனிடையே அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயர் போர் கப்பல் ஒன்று ஈரான் ஒமன் கல்ஃப் ஆஃப் ஓமன்ங்கிற அந்த வளைகுடா பகுதிகள் தலை காட்டியிருக்கிறது. அது ஈரானுடைய கடலுக்குள் வந்தவுடன் ஈரான் ஒரு ரெண்டு ஹெலிகாப்டரை விட்டு மிரட்டி இருக்கிறது. மிரட்டி திரும்ப போயிருங்க, இல்லைன்னா தாக்கி விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். முதலில் அதனுடைய கேப்டன் அதை செவி மடுக்காதது போல் வந்து கொண்டிருந்தான். மீண்டும் ஒரு முறை கொடுத்த எச்சரிக்கைக்கு பிறகு அது திரும்பி போய்விட்டது. யூஎஸ்எஸ் ஃபிஸ் ஜெரால்டுன்னு டஸ்ட்ராயர், அதாவது யூஎஸ்எஸ் ஜெரால்டு ம ஜெரால்டு ஒரு பெரிய கப்பல். அது முத முதல்ல வந்துட்டு அதுக்குள்ளால நிறைய அமெரிக்க இராணுவத்தினரே அமெரிக்கா அங்கே உள்ளே இருந்த பெண் மாலுமிகளையும் மற்றவர்களையும் கற்பழித்தார்கள் என்ற கம்ப்ளைண்டில் அது திரும்ப போச்சு. இப்போ யூஎஸ்எஸ் ஃபிஷ் ஜெரால்டுன்னு இதுவும் ஒரு பெரிய கப்பல். இந்த போர்ப்படை அது கல்ஃப் ஆஃப் ஓமனுக்கு ஏன் வந்ததுன்னு தெரியலை, ஆனால் இவங்க விரட்டி அடித்து இருக்கிறார்கள். அதில் அது திரும்ப போயிருக்கிறது. இப்படி நடப்பது வழக்கம்தான் என்று ஏஜென்சி பிரெஞ்சு பிரஸ் இன்னைக்கு ஹிந்து பத்திரிகையில் ஒரு கட்டுரையை நாட்டியிருக்கிறார்கள். அதில் அதை சொல்லுகிறது. இது அடிக்கடி ஈரானுடைய க கடலுக்குள்ளால் இவர்கள் புகுவதும் ஈரானை விரட்டி அடிப்பதும் வழக்கமானதுதான் என்று அமெரிக்காவினுடைய கப்பல் படை தளபதி சொல்லியிருக்கிறார். இது ஒரு ப்ரொஃபஷனல் விஷயந்தான், இதனால் எங்களுடைய மிஷன் ஒன்றும் நின்று போயிடலை சொல்லிட்டு திரும்ப போயிருக்கேன். அதாவது கீழே கீழே விழுந்துட்டோம், மீசையில் மண் ஓட்டிட்டு இதெல்லாம் ஒன்றும் பெருசு இல்லை, பெரிதுபடுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது ஈரான் ஒரு நியூ பலாஸ்டிக் மிஸ்ஸில் லான்ச் பண்ணதை நேற்று சொன்னோம். அதே மாதிரி சேட்டலைட் கேரியர் ராக்கெட் அதே நம்ம லேசாக தொட்டு காட்டினோம். இந்த ரெண்டும் இஸ்ரேலை மிகவும் அச்சுறுத்துவதாக இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இஸ்ரேலுடைய சேட்டலைட்டுக்குள்ள தகவல்களை எடுத்து இந்த மிசில் போய் தாக்கும். ஆக ஈரான் புது புது மிசில்களை கண்டுபிடிப்பதும் சேட்டலைட் கேரியர் ராக்கெட்டுகளை கண்டுபிடிப்பதும் அதன் வழியாக இஸ்ரேலை தாக்குவதும் வேறு நோக்கமே கிடையாது. இஸ்ரேலை தாக்குவதும் தான் எங்களுடைய நோக்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த ரெண்டும் இஸ்ரேலை மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என்பது உண்மை. எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேலு மொத்தமாக அழிஞ்சு போய் கிடக்கு. ஹூத்திஸோடைய தாக்குதல் நேற்றும் பென்குரியன் ஏர்போர்ட்டு மூடப்பட்டு இருக்கிறது. நூறு சிட்டியில் நேற்று தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். எல்லாம் பதுங்கு குழியில் தான் இருக்கிறான், வாய்ப்பூட்டு போட்டு வச்சுருக்கான். பொறுக்க முடியாமல் தான் அவன் ஒருத்தி போய் குத்த போயிருக்கா போல தெரியுது இஸ்ரேலை. ஆனால் இஸ்ரேல் முற்றாக அழிந்து கிடக்கிறது என்பதுதான் உண்மை. அதனால் இப்போ பேச்சுவார்த்தைக்கு நெத்தன்யாகு ஆட்களை அனுப்புவதாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் விட்காஃபை அமெரிக்கா எப்படி பம்மாத்து காட்டுது பாருங்க. விட்காஃபை யூரோப்புக்கு அனுப்பியிருக்காங்களாம் காசா சீஸ் ஃபயருக்கு. எதுக்கு? இது ஒரு பம்மாத்தான அறிவிப்பாக தெரிகிறது. ஆனால் போராளிகள் தருகின்ற அடி இவர்களுக்கு சரியான ஒரு இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அது இவர்கள் ஓடி ஒன்றிலே அழிவார்கள் அல்லது ஓடிப்போய் மீண்டும் ஒரு போர் நிறுத்தத்தை கொண்டு வருவார்கள். இப்போ எய்டு சென்டரு எய்டு சென்டரில் இதுவரைக்கும் ஆயிரம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி உலகத்தில் மிகப்பெரியதொரு அதி அதிர்வை ஏற்படுத்தி இருக்கிறது. உலகம் முழுவதும் இஸ்ரேலுக்கு எதிரான மக்கள் கருத்து நிலவுகிறது என்பதை நேற்று நிறைய மீடியாக்கள் நெத்தன்யாகுவுமே நேரடியாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் உண்மையை புரிந்து கொள்ளவில்லை என்று ஒரே அடியில் பதில் சொல்லிவிட்டு ஒதுங்கியிருக்கிறார்கள். அத்தோடு நேற்று மட்டும் நூற்றி இருபத்தி நாலு பிணங்கள் விழுந்திருக்கிறது என்பதை நெத்தன்யாகுவுடைய பார்வைக்கு கொண்டு வருகின்ற போது அவர்கள் இந்த நாட்டுக்கு சேவை செய்கிறார்கள் என்று ஒரே வரியில் முடித்திருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.